ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரம் சதுரடியில் வீடு கட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வரும். அதாவது ஆயிரம் சதுரடி வீடு கட்டினா நமக்கு வந்து material cost plus labour cost என்ன சேர்த்தா ஒரு வீடு கட்டுறது எவ்வளோ வருதுங்கிறதையும் பார்ப்போம். அது ஒவ்வொன்றா நம்ம வந்து என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ தேவைப்படும், அதே மாதிரி லேபர் வச்சு அந்த காஸ்ட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத ஓவரால் இன்றைக்கி நம்ம பார்த்து ஒரு ஆயிரம் சதுரடி வீடு கட்டினா நமக்கு ஒரு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத தோராயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதில் முதல்ல பார்க்கும்போது நமக்கு வந்து ஃபவுண்டேஷன் ரெண்டு டைப்பாக இருக்குது. லோட் பேரிங், ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். இப்போ நம்ம எல்லாம் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி பண்ணுறதுனால ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தகுந்த மாதிரி இப்போ எடுத்துருக்குறோம். இது அதில் மெட்டீரியல் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எம் சாண்ட் வந்து ஒரு ஆயிரம் சதுரடி நீங்கள் வீடு கட்டினீங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு யூனிட் பொதுவாக எம் சாண்ட் தேவைப்படும். இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டாக இருந்தாலும் நார்மலாக ஒரு ஆவரேஜாக நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி எண்ணூறு கிடைக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு எம்சாண்டுக்கு நீங்கள் அந்த வீட்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் வரைக்கும் எம்சாண்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு ஆயிரம் சைடு வீடு கட்டும்போது. அதே மாதிரி பி சாண்டு பி சாண்டு எவ்வளோ தேவைப்படும்னா ஒரு பத்து பத்து யூனிட்லேருந்து பன்னெண்டு யூனிட் வரைக்கும் உங்களுக்கு பி சாண்ட் தேவைப்படும். அப்போ அந்த இதில் வந்து இன்றைக்கி நான் ஆவரேஜாக ஒரு நார்மல் ரேட் ஒரு யூனிட்டுக்கு வந்து சைட்டுக்கு வந்து இறங்குறதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு அபோவ் வருது இல்லைங்களா, ஆவரேஜாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் போட்டுக்கலாம். அப்படி பண்ணுறா கூட நமக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா பீஸ் அண்ட் பூசுறதுக்கு யூஸ் பண்ணுற மணலுக்குள்ளே நமக்கு தேவைப்படக்கூடியது. செங்கல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் சைடு வீடு கட்டுற செங்கலுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறுலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் கல் வரைக்கும் நார்மலாக வரும். ஒரு பெரிய பெரிய ரூமை கட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கல் ச கம்மியாக தேவைப்படும். ஒரு நார்மலாக மீடியம் சைஸில் ரூம் இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் கல் தேவைப்படும் செங்கல். செங்கல் ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சேம்பர்கள் ரேட் எடுத்துருக்கோம். சேம்பர்கள் பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நல்ல செங்கல் கிடைக்குது, அந்த ரேட்டு போட்டிருக்கோம். நார்மலாக சுள்ளக்கல் கம்மியாக இருக்குதும், கம்மியாக கிடைக்கும். பட் அது வந்து எல்லோரும் விரும்பாதனாலையும் நம்ம பொதுவாக நார்மலாக ஒரு ரேட் வந்து பன்னிரெண்டு ரூபா இருக்கிற ஒரு பதினொன்று ரேட் போட்டிருக்கோம். அப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சாயிரம் கல் அப்படிங்கும்போது ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா செங்கலுக்கு மட்டும் ஒரு வீட்டுக்கு செலவாகுது ஒரு ஆயிரம் சைடு வீடு கட்டும்போது. அதே மாதிரி சிமெண்ட் எத்தனை மூட்டை தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி அறுபதுலேருந்து ஒரு அறநூறு சிமெண்ட் மூட்டை தேவைப்படும். அப்போ சிமெண்ட் மூட்டை இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ஒரு முந்நூற்றம்பது முந்நூற்றி எழுபது வரைக்கும் இருக்குது. ராம்கோ கொஞ்சம் நல்ல ஒவ்வொரு ஒரு கிரேடும், அதாவது ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு ரேட்டு தான். நம்ம ஆவரேஜாக ஒரு முந்நூற்றி எழுபது வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா நமக்கு சிமெண்ட்டுக்கு மட்டும் தேவைப்படுது. அதே மாதிரி ஸ்டீல் ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபவுண்டேஷன்லேருந்து ஃபுட்டிங்லேருந்து பீமு ரூப் ஸ்லாப் காலம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஆவரேஜாக ஒரு ஆயிரம் சைடுக்கு எவ்வளோ ஸ்டீல் வரும், த்ரீ பாயிண்ட் எயிட்லேருந்து ஒரு ஃபோர் டன் வரைக்கும் வருது. இன்றைக்கி நல்ல ஸ்டீல் நல்ல பிராண்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தி மூணு ரூபா பெர் கேஜி கிடைக்குது. அப்போ ஒரு டன்னுக்கு வந்து ஏழாயிரம் எழுபத்தி மூணாயிரம் ரூபா வருது. அப்போ நம்ம வந்து ஸ்டீலுக்கு மட்டும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தேழாயிரம் ரூபா நம்ம வீட்டுக்கு செலவு பண்ணுற அளவுக்கு ஆகுது. அதே மாதிரி காங்கிரீட் போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய முக்கால் எம்எம் ஜல்லின்னு சொல்லுவோம். முக்கால் எம்எம் ஜல்லி வந்து ஒரு பதினாலு யூனிட், பத்து யூனிட்லேருந்து ஒரு பதினாலு ப பன்னெண்டு யூனிட்லேருந்து பதினாலு யூனிட் வரைக்கும் தேவைப்படும் ஒரு போ ஒரு அப்ராக்சிமேட்டிவாக. அப்போ ஜல்லி ரேட்டுன்னு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா ரேட் இருக்குது. அப்போ நம்ம ஜல்லிக்கு ஒரு அறுபத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி, முக்கால் ஜல்லின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பிசிசி போடுறதுக்கான ஃப்ளோரிங்க்கும் கீழே ஃபுட்டிங் கீழே போடுவோம், பீமு கீழே போடுவோம். ஃபார்ட்டி எம்எம் ஜல்லி அது ஒரு நாலு யூனிட் தேவைப்படும். நாலு யூனிட் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரேட்டு நாலாயிரத்தி இரநூறு நாலாயிரத்தி ஐநூறு கிடைக்குது. அதுக்கு நம்ம ஒரு பதினாறாயிரத்தி எண்ணூறுரூவா நமக்கு அது செலவு பண்ண மாதிரி இருக்கும். அடுத்தது பேஸ்மெண்ட். பேஸ்மெண்ட் கட்டி ஃபில்லிங் பண்ணுறது கிராவல். இன்னைக்கு கிராவல் பொறுத்த வரைக்கும் எல்லாமே எனக்கு விலைக்கு வாங்குற அளவு தான் எங்கள் எல்லா எல்லா ஏரியாலும் இருக்குது. அப்போ கிராவல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஹைட் வந்து நார்மலாக ஒரு த்ரீ டு ஃபோர் ஹைட் அடி நாலு அடி ஹைட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் சைடு வீட்டுக்கு ஒரு முப்பது அடி முப்பது யூனிட் மணல் தேவைப்படும். முப்பது யூனிட் மணல் தேவைப்படும். அன்றைக்கி ரேட் வைஸ் பார்க்கும்போது மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சில இடங்களில் கிராவல் அவ்வளோ ரேட்டாக கிடைக்குது. ஒரு நார்மலாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரேட் ரெண்டாயிரம் வச்சு பார்த்தா கூட நம்ம ஃபவுண்டேஷன் ஃபில்லிங் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா செலவாகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோர் டைல். ஃப்ளோரிங் டைலை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மலாக ஒரு மீடியம் க செக்மெண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு டைல் பார்க்கலாம். ஒரு ஆயிரம் சைடு வீட்டுக்கு நம்ம டைல்ஸ் எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஃப்ளோர் டைல் வந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூறு சைடு வரைக்கும் எடுக்க வேண்டியிருக்கும். ரேட்டை ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா ஃப்ளோரிங் டைலுக்கு ஆகும். பாத்ரூம் டைலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூற்றம்பது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு முப்பது ரூபா நாற்பது ரேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பதினாறாயிரத்து ஒரு இருபதாயிரம் வரைக்கும் அதில் பாத்ரூம் டைல்ஸ் உங்களுக்கு வந்துடும். இது போக நமக்கு வந்து வுட்டு வுட்டு பொறுத்த வரைக்கும் மெயின் டோர் மட்டும் பொதுவாக எனக்கு எல்லாருமே தேக்கில் தான் விரும்புகிறாங்க. மெயின் டோர் தேக்கில் டோர் போடும்போது ஒரு நார்மல் நல்லா டோர் போட்டால் ஒரு இருபதாயிரம் ஆயிரும் டோரு ப்ளஸ் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் சேர்ந்து. பெட்ரூம் டோர் ஒரு ரெண்டு டோர் ஒரு ரெண்டு ரெண்டு பெட்ரூம் வச்சு வீடு கட்டினா கூட ரெண்டு பெட்ரூம் போட்டால் கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து போச்சுன்னா ஒரு ரெண்டு டோருக்கும் பத்தாயிரம் வந்துடும். பாத்ரூம் டோர் பிவிசி டோர் நிறைய பேர் போடுவாங்க, நார்மலாக போடக்கூடியது. பிவிசி டோர் இன்றைக்கி ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் நல்லா ரேட் ரேட் மீடியம் ஒரு நாலாயிரம் ரேட்டில் வந்தோம் அப்படின்னா அது ஒரு எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்துடும். ஒரு எட்டாயிரம் மூணு டோர் போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் வந்துடும் உங்களுக்கு. விண்டோ பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு இப்போ ஆயிரத்துல ஒரு அஞ்சு விண்டோ நார்மலாக வரும். அஞ்சு விண்டோ அப்படிங்கும்போது ஒரு விண்டோ வந்து ஒரு ஒம்பதாயிரத்துல பத்தாயிரம் வரைக்கும் வரும். அது நம்ம நார்மலாக போட்டால் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நமக்கு விண்டோ எக்ஸ்பென்ஸ் நம்ம உங்களுக்கு வீட்டுக்கு நார்மலாக பண்ணக்கூடிய வந்துடும். இதுக்கப்புறம் டோர் ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெட்ரூம் டோர் ஃப்ரேம் நமக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் வருதுன்னா அது டோர் ஃப்ரேம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் இல்லை பன்னெண்டாயிரம் பத்து பதிமூணாயிரம் அதுக்கு வரும். இது போக நமக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க் எவ்வளோ எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரிக் மெட்டீரியல் ஒரு நார்மலாக வந்து உங்களுக்கு இன்வெர்டர் ப்ரொவிஷனோட ஏசி ப்ரொவிஷனோட உங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பெட்ரூம் வீட்டுக்கு ஒரு நார்மலாக ஒரு எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் மட்டும் ஒரு எண்பதாயிரம் ரூபா வந்துடும் உங்களுக்கு. வயர்லேருந்து எல்லாமே சுவிட்சிலேருந்து எல்லாமே உங்களுக்கு அதில் வந்துடும். ப்ளம்பிங் பொறுத்த வரைக்கும் ப்ளம்பிங் ஒரு ரெண்டு பாத்ரூம் காமன் பாத்ரூம் சேர்த்து சேர்த்து பண்ணும்போது ப்ளம்பிங் ஒரு ஒரு அறுபதாயிரம் உங்களுக்கு வந்துடும். இது இது போக பெயிண்டிங். பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வால் புட்டி ஒரு கோட் ப்ரைமர், ரெண்டு கோட் எமல்ஷன் பெயிண்ட், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் கொஞ்சம் நாலு ஒரு நாலு மீடியம் கிளாஸில் ஒரு நல்லா பெயிண்ட் நல்லா ரிச்சாக பண்ணீங்க அப்படின்னா பெயிண்டிங் மெட்டீரியல் வந்து ஒரு ஆயிரம் சடி ஒரு அறுபதாயிரத்துல ஒரு எண்பதாயிரம் வந்துடும். அப்போ ஒரு அறுபது ரூபா சேர்த்து விட்டோம் அப்படின்னா மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் பொதுவாக ஒரு பதிமூன்று லட்சத்துலேருந்து ஒரு பதினாலு லட்ச ரூபா வருது மெட்டீரியல் காஸ்ட் மட்டும். ஒரு ஆயிரம் சடி வீடு கட்டுறதுக்கு நீங்கள் இவ்வளோ மெட்டீரியல் வாங்கின வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதில் நீங்கள் உங்கள் மெட்டீரியல் இப்போ கொஞ்சம் குவாலிட்டி பொறுத்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். அப்போ பொதுவாக வந்து ஒரு பதினாலு லட்ச ரூபா, பதிமூணு லட்சம் பதினாலு லட்ச ரூபா உங்களுக்கு மெட்டீரியல் மட்டும். இது போக நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா லேபர் காஸ்ட். லேபர் காஸ்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ பொதுவாக வந்து civil work பொறுத்த வரைக்கும் லேபர் கான்ட்ராக்டாக கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் பொதுவாக பண்ணுறாங்க. நம்ம ஒரு நானூற்றி இருபத்தஞ்சு ஒரு ஆவரேஜாக போட்டாலும் கூட ஆயிரம் சரடிக்கு ஒரு முதல்ல உங்களுக்கு ஒரு நாலே கால் லட்ச ரூபா வரும். ஒரு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு ஆயிரம் செடிக்கு வந்துடும். ஒரு சதுரடிக்கு இருபத்தஞ்சு ரூபா இப்போ நார்மலாக பண்ணால் கூட. அடுத்துல வந்து எலக்ட்ரிக்கல் பிளம்பிங், அதுக்குள்ளே லேபர் வச்சு நம்ம பண்ணும்போது எவ்வளோ ஆகும்னு கேட்டிங்கன்னா அது தோராயமாக ஒரு ஒரு எழுபது ரூபா லேபர் வந்துடும் ஒரு சதுரடிக்கு கணக்கு பண்ணி பார்க்கும்போது. அப்போ அது இடத்துல டைல்ஸ் டைல்ஸ் நீங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ தான் கூட ஒரு ஃப்ளோர் டைல் ஒரு ஆயிரத்தி நூறு அடி, ஒரு வால் டைல் அறுநூறு அடி கணக்கு பார்க்கும்போது நீங்கள் ஆவரேஜ் per square feet இருபது ரூபா வச்சு போடுறாங்க. அப்போ நமக்கு வந்து டைல்ஸுக்கு மட்டும் நமக்கு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா நியரஸ்ட் வந்துடும். நமக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஏரியா வைஸ் பொறுத்து கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம், அவ்வளோதான். பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் பெயிண்டர் பொறுத்த வரைக்கும் ஏன்னா வால் புட்டிச்சு தேய்ச்சி பிரைமர் அடிச்சு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தோராயமாக ஒரு ஆயிரம் அடிக்கு பெயிண்ட் அடிக்கிறது ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா லேபர் காஸ்ட் ஆகிடும். ஏன்னா இது சிவில் ஒர்க்கில் வராது. சிவில் ஒர்க்கு அந்த அந்த இதில் இது நம்ம எக்ஸ்ட்ரா தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக கார்பெண்டர் ஒர்க். கார்பெண்டர் ஒர்க்னா உட்டு ஒர்க் நம்ம வந்து டோர் ஃபிக்ஸிங், டோர் ஜன்னல் அந்த இதெல்லாம் சேர சேர்த்திங்கன்னா அது ஒரு நியரஸ்ட் ஒரு இருபத்தாறு இருபத்தி ஆறாயிரத்துல முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்துடும். அப்போ தோராயமாக பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ வருதுங்க, நம்ம மெட்டீரியல் காஸ்ட் போக லேபர் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் நைன்டி எயிட் ஒரு சிக்ஸ் லேக்ஸ் வருது. சிக்ஸ் லேக்ஸ் இது ஒரு ஃபோர்டீன் லேக்ஸ். அப்போ ரெண்டையும் சேர்த்துங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் ஒரு நியரஸ்ட்டாக மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் காஸ்ட் சேர்த்து வருது. இது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆயிரம் சதுரடிக்கு இவ்வளோ மெட்டீரியல் நீங்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும், இவ்வளோ லேபர் ஆகுங்கிறது நீங்கள் ஒரு தோராயமாக இப்போ இது பண்ணக்கூடியது. இது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் சில இடங்கள் மாறணும். சில இடங்கள்ல இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் செங்கல் பதினோரு ரூபா போட்டிருக்கேன், இப்போ நீங்கள் உங்களுக்கு செங்கல் எட்டு ரூபா செங்கல் தான் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் குறையும். சில இடங்கள்ல இதோட செங்கல் அதிகமாக இருக்குது, பதினஞ்சு ரூபாய்க்கு சில இடங்கள் செங்கல் ரேட் ஆகிடுது, பதினஞ்சு பதினாறு ரூபாய் வரைக்கும் போகுது சில இடங்கள்லாம். அப்போ அங்கேயும் இதோட பட்ஜெட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எம்சாண்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ நான் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன், ஐயாயிரம் போட்டிருக்கேன் அப்படின்னா சில இடங்களில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு இடத்துல க க எம்சாண்ட் கோரியிலேருந்து உங்களுக்கு வண்டி இது நம்ம டிரான்ஸ்போர்ட் அதிகமாகுது அப்படின்னா உங்களுக்கு எம்சாண்ட் காஸ்ட்டும் அதிகமாகும். அப்போ அந்த மாதிரி சைட்டுக்கும் கொஞ்சம் வேரியேஷன் வரலாம். இது போக இது வந்து நான் டைரெக்டாக சைட்டில் இறக்கி அன்லோட் பண்ணுறதுக்கான மெட்டீரியல் காஸ்ட் வரும். சில இடங்களுக்கு வீடு கட்டுற இடங்களுக்கு மெட்டீரியல் பக்கத்தில் போகாது, அப்போ அதனோட லேபர் ஷிஃப்டிங் சார்ஜஸ் கூட இது கூட ஆட் ஆகலாம். இது வந்து வீடு கட்டுறதுக்கான நம்ம செலவு மட்டும்தான். இது போக உங்களுக்கு நீ வீடு கட்டுறதுக்கு என்னென்ன செலவுலாம் பண்ண முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போர் போர்வெல் சார்ஜஸ் இதோட எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இந்த அமௌண்ட்டை போக எக்ஸ்ட்ரா வரக்கூடியது. நீங்கள் காம்பவுண்ட் கட்டினா எக்ஸ்ட்ரா வரும், கேட்டு எக்ஸ்ட்ரா வரும். சில இடங்களில் செப்டி டேங்கும் இது இதுக்குள்ளே வராதும்பாங்க, அப்போ செப்டி டேங்க் இதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா வரும். வாட்டர் சம்பு நீங்கள் கட்டுறதா இருந்தால் இதுக்குள்ளே வராது, அப்போ அதுக்குள்ளே சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும்.
வீடு மாடல் எலிவேஷனில் நீங்கள் ஸ்டோன் ஒர்க்கோ இல்லைன்னா ஒரு கிளாஸோ நீங்கள் போடுறீங்க, இல்லை ஹேண்டில் போடுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங்ஸ் இல்லை எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் பண்ணீங்கன்னா அது இந்த பட்ஜெட்டுக்குள்ள வராது, இதை தாண்டி தான் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் சைடில் ஒரு சாரி ஒரு ஆயிரம் சைடில் வீடு கட்டுறீங்க அப்படின்னா இது ஒரு இருபது லட்சம் வருது அப்படின்னா இது போக நீங்கள் ஒரு ஒரு சதுரடிக்கு நூறுரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஹைரிங் பண்ணுறதோ உங்களுக்கு செலவுகள் இருக்கும். அது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மெட்டீரியலை பொறுத்தோ இல்லை நீங்கள் சில பேர் இன்னும் சொல்ல போனால் மால் கிச்செல்லாம் பண்ணுறீங்க இல்லை ஃபால் சீலிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சதுரடிக்கு ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகலாம். அப்போ நீங்கள் ஒரு வீடு மட்டும் கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சதுரடிக்கு மெட்டீரியல் உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருக்கிறேன், லேபர் காஸ்ட்டும் சொல்லியிருக்கிறேன், சதுரடிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இது போக நீங்கள் வந்து காம்பவுண்ட் வால், போரு, இல்லை எலக்ட்ரிக்கல், அதர்வைஸ் நமக்கு வந்து சுற்றி சிமெண்ட் டைல்ஸ் போடுறீங்க, அதே மாதிரி இன்டீரியரில் நீங்கள் மாடல் கிச்சன் பண்ணுறீங்க, ஃபால் சீலிங் பண்ணுறீங்க அப்படின்னா கபோர்டு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன தோராயமாக அது ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும் மினிமம். அது நீங்கள் மெட்டீரியல் காஸ்ட்டை பொறுத்து கூட வரலாம். அப்போ ஒரு ஓரளவு நீங்கள் ஒரு வீடு கம்ப்ளீஷன் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கம்ப்ளீஷன் பண்ணுறதுக்கு வீடு மட்டும் கட்டுறதுக்கு இருபது லட்சம் ஆகும். உங்களுக்கு மற்ற செலவுகள் எல்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு நீங்கள் கம் ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஒரு கஷ்டங்களும் இல்லை. அதாவது எப்படின்னா நான் கடைசி நேரங்களில் ஒரு எந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் இல்லாமல் உங்களுக்கு நல்லபடியாக முடிக்கிறதுக்கு அந்த வீடு சப்போர்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பட்ஜெட் டிசைட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டை அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சில பேர் நீங்கள் வந்து நான் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் கட்டுறோம் அப்படின்னா இதில் பாதி செலவு வரும் அப்படிங்கிறத தோராயமாக புரிஞ்சுக்கலாம். ஒரு இது வந்து நாங்கள் ஒரு நிறைய வீடுகள் நாங்கள் ஆயிரம் ஸ்கொயரில் கட்டியிருக்கோம். அதனோட அதோட சர்வே எடுத்து அந்த அடிப்படையில் நாங்கள் இது ஒரு மெட்டீரியல் காஸ்ட்டு, மெட்டீரியல் எவ்வளோ வருது, லேபர் எவ்வளோ வருது, லேபர் காஸ்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி பண்ணியிருக்கிறோம். இது நிறைய பேர் வீடு கட்டுறவங்களுக்கு, புதுசாக வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு, இல்லை பட்ஜெட் எவ்வளோ வருங்கிறதுக்கு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருந்து அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.